வைத்தது. புகைப்பட கலைஞர் பிரேமா. வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதர் தலை கவிழ்ந்தார் என்ற முண்டாசு கவியின் வரிகள் உண்மையாகி இருக்கின்றன. திருநெல்வேலியை அடுத்துள்ள பாபநாசத்தை சேர்ந்த பிரேமாவின் கதையில் விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் மிகவும் பின்தங்கிய கிராம சூழலில் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து வளர்ந்த பிரேமா தொடக்கப்பள்ளி படிப்பை கூட தாண்டாதவர். உடன் பிறந்த 4 பேரும் பெண்கள் மற்றும் 2 சகோதரர்கள் என்ற நிலையில் குழந்தைகளை வளர்க்க பிரேமாவின் பெற்றோர்கள் கஷ்டப்பட்ட நிலையில் பெற்றோருக்கு உதவியாய் தொடக்கப்பள்ளியோடு படிப்பை நிறுத்திவிட்டு தீப்பெட்டி தொழிற்சாலைக்கு வேலைக்கு சென்றிருக்கிறார் பிரேமா. இந்நிலையில் பிரேமாவின் 19ஆம் வயதில் தென்காசியினை சேர்ந்த விக்னேஷ் என்பவருக்கும் பிரேமாவிற்கும் பெற்றோர் திருமணம் செய்து வைத்திருக்கின்றனர். விக்னேஷ் சொந்தமாக பாபநாசத்தில் அம்மா ஸ்டுடியோ என்ற பெயரில் ஒரு போட்டோ ஸ்டுடியோவை நிறுவி அந்த ஊரில் நிகழும் திருமணம், மற்ற நிகழ்ச்சிகள் என எல்லாவற்றையும் புகைப்படம் எடுக்கும் தொழிலை செய்து வந்திருக்கிறார். இருவருக்கும் திருமணம் முடிந்த நிலையில் பிரேமா கணவரோடு பாபநாசத்தில் இல்வாழ்க்கையை ஆரம்பித்திருக்கிறார். ஓர் ஆண் குழந்தையும் பிறந்தது. 4 ஆண்டு இடைவெளியில் பிரேமா மீண்டும் கருவுற்றார். இந்நிலையில் பிரேமாவின் கணவர் விக்னேஷ் கொஞ்சம் கொஞ்சமாக கண் பார்வையை இழக்க துவங்கி இருக்கிறார். பார்வை குறை தொடர்பாக பல கண் மருத்துவர்களையும் பல்வேறு மருத்துவமனைகளையும் அணுகிய போதும் அவரின் பார்வை இழப்பிற்கு தீர்வு கிடைக்கவில்லை. பார்வை தொடர்பான நரம்புகள் பலகீனம் அடைந்ததால் அவர் பார்வை இழப்பிற்கு ஆளாகியுள்ளதாக மருத்துவர்கள் கைவிரித்து விட்டன. அவர் பார்வையை மீட்டெடுக்கும் முயற்சிகள் பயனற்று போயின. இரண்டாவது குழந்தை பிறக்க சில மாதங்களுக்கு முன்பு அவரின் பார்வை முற்றிலும் பறிபோனது. குடும்பம் கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டத்தை நோக்கி நகரத் தொடங்கியது. விக்னேஷின் கண் பார்வை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் போதே தனது மிக நெருங்கிய நண்பர் ஒருவருக்கு புகைப்படத்துறையின் அத்தனை நுணுக்கங்களையும் கற்றுக் கொடுத்து தனக்கு வரும் ஆர்டர்கள், தனது வாடிக்கையாளர்கள், தனது தொழில் சார்ந்த இணையவழி தொடர்புகள், அதற்கான கடவு சொற்கள் என அனைத்தையும் நண்பனுக்கு கற்றுக் கொடுத்து தன் அம்மா ஸ்டுடியோவை பார்த்து கொள்ள உதவிக்காக அவரை தயார்படுத்தி இருக்கிறார். தொழிலில் ரகசியங்களை கற்றுக்கொண்ட நண்பன் விக்னேஷின் பார்வை முற்றிலும் பறிபோனதும் அவரை ஏமாற்றி மிகப்பெரிய நம்பிக்கை துரோகத்தையும் அவருக்கு செய்துவிட்டு விக்னேஷின் ஸ்டூடியோவிற்கு பக்கத்திலேயே புதிய ஸ்டூடியோ ஒன்றை தொடங்கி வாடிக்கையாளர்களையும் வருமானத்தையும் தன் வசப்படுத்தி இருக்கிறார். வருமானம் முற்றிலும் தடைப்பட்ட நிலையில் கண் பார்வை இழந்த கணவர், குழந்தைகள் என சாப்பிட வழியின்றி குடும்பத்தோடு கிட்டத்தட்ட வெறும் தண்ணீரை மட்டுமே குடித்து 6 நாட்களை கழித்திருக்கின்றன பிரேமாவின் குடும்பம். என்ன செய்வதென்று தெரியாத நிலையில் பிரேமா தங்களை ஏமாற்றிய தன் கணவரின் நண்பரிடம் சென்று போட்டோ எடுக்கும் நுணுக்கங்களையும் தொழில்நுட்பங்களையும் தனக்கு கற்றுக் கொடுக்கும்படி கேட்டிருக்கிறார். அதற்கு விக்னேஷின் நண்பர், நீ ஒரு படிக்காத முட்டாள், உனக்கு எப்படி புகைப்படம் எடுக்க கற்றுத் தருவது, உனக்கு என்ன தெரியும் என கேட்க வந்துவிட்டாய், கம்ப்யூட்டரில் உன்னால் என்ன செய்ய முடியும் என ஏளனம் செய்திருக்கிறார். பிரேமாவின் மனதில் அவர் தன்னை முட்டாள் என சொன்ன வார்த்தைகள் வைராக்கியமாய் பதிய தன்னை கூர்த்திட்ட கிளம்பினார்.
தத்தளிக்கும் குடும்பத்தை காப்பாற்ற கேமராவோடு வைராக்கியத்தையும் சுமந்து அடுத்த நொடியே களத்தில் இறங்கினார் பிரேமா. அடுத்தடுத்து பிரேமாவின் வாழ்வில் நிகழ்ந்த நிகழ்ச்சிகள் பயங்கர திருப்பங்கள் நிறைந்தவையாக இருந்தது. வைராக்கியத்தோடு இருந்த பிரேமாவை குடும்ப சூழல் வெளியேற்ற துணிந்து பார்வையிழந்த கணவனிடமே ஒவ்வொன்றாக கேட்டு கேட்டு கற்றுக்கொள்ள துவங்கி இருக்கிறார். கேட்பதற்கே மிகவும் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், தமிழ் கூட சரியாக படிக்க வராத பிரேமா ஒரே வாரத்தில் முயன்று போட்டோஷாப் தொழில்நுட்பத்தை கற்றுத் தேர்ந்தார். புகைப்படம் எடுக்கும் கலையையும் கைவசப்படுத்தினார். புகைப்படத்திற்கான பிரேம் வைப்பதில் துவங்கி ஒளி உள்வாங்கல் நுட்பங்களை ஒவ்வொன்றாக விக்னேஷ் சொல்லிக் கொடுக்க தன் மனதில் கனன்ற வெறி அணையாமல் அப்படியே வைத்துக் கொண்டு புகைப்பட கலையை முழுவதுமாக கற்றார். கேமராவை கழுத்தில் தொங்கவிட்டுக் கொண்டே தன் கணவர் விட்ட இடத்தை பிடிக்கும் முயற்சியில் முன்னேறினார் பிரேமா. பிரேமாவின் வேகமும் ஆர்வமும் அவருக்கு நிறைய வாய்ப்புகளை வழங்கியதுடன் ஆர்டர்களை பெற்றுத் தந்தது. பாபநாசத்தை சுற்றியுள்ள ஊர்களில் நிகழும் திருமணங்கள், கலை நிகழ்ச்சிகள், மற்ற குடும்ப நிகழ்ச்சிகள் என ஆர்டர்கள் நிறைய வர துவங்கின. வெளியுலகத்தையே அறியாத பிரேமா தன் மனதில் இருந்த தடைகளை உடைத்தார். அனைவரோடும் பழக துவங்கினார். துவக்கத்தில் தொழில் ரீதியாக பல சங்கடங்களை உணர்ந்த போதும் அவற்றையெல்லாம் பார்வையிழந்த கணவர், இரண்டு குழந்தைகளை நினைத்தபடியே தடைக்கற்களை படிக்கற்களாய் மாற்றி முயன்று ஏறத் துவங்கினார். வெளியில் இருந்து வரும் ஆர்டர்களை துணிந்து பெற்று தன் மீது வீசப்படும் ஏளன பார்வைகளை தகர்த்து முன்னேறினார். இணைய செயல்பாடுகளின் அத்தனை நுணுக்கங்களையும் கணவரிடமிருந்து கேட்டு கற்றுக்கொண்ட பிரேமா கொஞ்சம் கொஞ்சமாக இணையத்திலும் வலம் வர துவங்கினார். போட்டோஷாப் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பிளெக்ஸ் பேனர்களையும் கரிஷ்மா ஆல்பங்களையும் தயாரித்து வாடிக்கையாளர்களுக்கு வழங்கத் தொடங்கினார். அவரது வேலைகள் வாடிக்கையாளருக்கு பிடித்தது போகவே தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக புகைப்படம் எடுப்பதற்கான ஆர்டர்கள் வர துவங்கியிருக்கின்றன. கண் பார்வையினை இழந்து தொழிலில் செயல்பட முடியாமல் போன கணவன், தொடக்க பள்ளியில் காலடி எடுத்து வைத்திருக்கும் சின்ன வயது மகன், வீட்டை சுற்றி தத்தி தத்தி நடைபோடும் 2 வயது மகள் என தன்னை துரத்தும் அத்தனை குடும்ப சூழலையும் கணவன் செய்து வந்த தொழிலையும் சேர்த்தே குடும்பத்திற்காக சுமக்க வேண்டிய நிலைக்கு ஆளானார் பிரேமா.
Prema madam, you just received a text message.
வெளி நிகழ்ச்சிகளுக்கு ஆர்டர் கிடைத்து புகைப்படம் எடுக்க செல்லும் போதும் பார்வையிழந்த கணவரை வெளியில் அழைத்து செல்ல வேண்டிய நிலையிலும் பேருந்தில் பயணித்து குறிப்பிட்ட இடத்தை அடைவதில் ஏற்படும் சிரமங்களையும் உணர்ந்தவர் அடுத்ததாக நேரடியாக ஒரு வேலையும் செய்தார். யார் உதவியும் இன்றி தானாகவே முயன்று இருசக்கர வாகனத்தை ஒரே நாளில் ஒரே நள்ளிரவில் வெறியோடு முயன்று ஓட்ட கற்றுக்கொண்டார். இப்போது வெளியிலிருந்து வரும் அத்தனை ஆர்டர்களுக்காகவும் மற்ற வேலைகளுக்காகவும் பாபநாசத்தில் இருந்து தென்காசி வரை இருசக்கர வாகனத்திலே பறக்கிறார். எங்கள் வாழ்க்கை முற்றிலும் சூன்மயமானதோடு நண்பனின் துரோகமும் இணைந்து எங்களை நிலைகுலைய செய்ய என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்த வேளையில் நானும் பிரேமாவும் சேர்ந்து ஒரு முடிவெடுத்தோம். முடிந்தவரை முயற்சிப்போம், தோற்று போனால் குடும்பத்தோடு உயிரை மாய்த்து கொள்வோம் என்பதே அது. என் பிரேமாவின் வைராக்கியம் என் குடும்பத்தை வாழ வைத்திருக்கிறது. நாங்கள் தோற்கவில்லை, பெண்களால் முடியும் என்கிறார் விக்னேஷ். பிரேமாவை அணைத்து கொண்டு மிகவும் பெருமிதத்துடன். பிரேமாவின் நம்பிக்கையும் விடாத முயற்சியும் அவருக்கு சாதனை பெண்மணி விருதையும் பாபநாசம் பகுதியில் பெற்றுத் தந்திருக்கிறது. கல்வி கற்கும் முயற்சியிலும் இருக்கிறார் பிரேமா.